இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலத்தை சேர்ந்தவர் முருகேசன். இவருக்கு வயது நாற்பத்தைந்து. நாலு ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஜவுளி கடையில் முருகேசன் வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவியின் பெயர் சுகுணவல்லி. இந்த பெண்ணுக்கு நாற்பது வயது ஆகிறது. இவர்களுக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்கள் ஆகிறதாம். இவர்கள் காதல் திருமணம். ஆனால் இவர்களுக்கு இன்னும் குழந்தைகள் இல்லை. இந்த நிலைமையில்தான் நேற்று முன்தினம் முருகேசனுக்கு பிறந்த நாள் ஆகும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து மனைவியிடம் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டு பத்து மணிக்கு ஜவுளி கடைக்கு குதூகலமாக கிளம்பி சென்றார். பிறந்த நாள் என்பதால் கடையில் இருந்தவர்களுக்கு கேக் ஸ்வீட்டுகளை தந்து கொண்டிருந்தார். அதே நேரம் பார்த்து முருகேசனுக்கு பக்கத்து வீட்டு பெண்ணிடமிருந்து ஒரு ஃபோன் வந்தது. சுகுணவல்லியை வீட்டில் காணவில்லை என்றும் அவருடைய வளையல்கள் தரையில் உடைந்து கிடந்ததாகவும் வீடெல்லாம் இரத்தக்கரையாக இருப்பதாகவும் சொன்னார். இதை கேட்டு பதறிப்போன முருகேசன் வீட்டுக்கு தலைதெறிக்க ஓடி வந்தார். நிஜமாகவே சுகுணவல்லி வீட்டில் இல்லை. வளையல்களும் உடைந்து கிடந்தன. அதேபோல இரத்தக்கரையும் இருந்தது. உடனே பள்ளிப்பட்டி போலீசுக்கு ஓடினார். இந்த விஷயத்தை சொல்லவும் போலீசார் விரைந்து வீட்டுக்கு வந்தார்கள். வீடு முழுக்க தேடியும் சுகுணவல்லி கிடைக்காததால் வீட்டுக்கு வெளியே தேடத் தொடங்கினார்கள். அப்போது சம்பு என்று சொல்லக்கூடிய கீழ்மட்ட தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்தபோது சுகுணவல்லி இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். அவருடைய தலையில் பலமான வெட்டுக்காயங்கள் இருந்தன. பின்னர் சடலத்தை மீட்ட போலீசார் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு உடனடியாக விசாரணையையும் தொடங்கினார்கள். முதலில் சுகுணவல்லியின் செல்போனை ஆய்வு செய்தனர். அப்போதுதான் சுகுணவல்லியின் தகாத உறவுகள் அம்பலமாகின. சில ஆண்களுடன் தவறான தொடர்பு வைத்திருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. குறிப்பாக மூன்று ஆண்களுடன் தொடர்பில் இருப்பதை அறிந்த போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். உடனே அந்த மூணு பேரும் யார் என்று விசாரித்தனர். ஒருவர் சுகுணவல்லியின் நண்பர், இன்னொருவர் ஆட்டோ டிரைவர், மற்றும் ஒருவர் தனியார் பள்ளியில் பஸ் டிரைவர். இவர்கள் மூன்று பேருமே சுகுணவல்லியை அடிக்கடி சந்தித்து ரகசிய உறவையும் வளர்த்து வந்துள்ளனர். சுகுணவல்லியுடன் தகாத உறவு இருப்பதை மூணு பேருமே ஒப்புக்கொண்டனர். இதற்கு அடுத்தபடியாக வீட்டுக்கு அருகில் இருக்கும் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். சம்பவத்தன்று ஹெல்மெட் அணிந்த நபர் ஒருவர் வீட்டுக்குள்ளிருந்து வேகமாக தப்பி ஓடுவது அந்த சிசிடிவியில் பதிவாகியிருந்தது. ஆனால் அவருடைய வண்டியை காணவில்லை. வெறும் ஹெல்மெட்டுடன் வீட்டை விட்டு அவர் ஓடுகிறார். அப்படியானால் பைக்கை வேறு எங்கேயாவது நிறுத்தி வைத்துவிட்டு அங்கிருந்து ஹெல்மெட்டுடன் நடந்து வந்து வீட்டுக்குள் நுழைந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகித்தனர். அதனால் அடுத்தடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவியை ஆய்வு செய்தனர். அந்த நபர் போலீசார் நினைத்தது போலவே பைக்கில் செல்வது பதிவாகியிருந்தது. அந்த பைக்கின் நம்பரை வைத்து சம்பந்தப்பட்ட அந்த ஹெல்மெட் நபரை பிடித்து விசாரித்தனர். அவருடைய மனைவியும் இந்த சுகுணவல்லியும் நெருங்கிய தோழிகளாம். ஆனால் இந்த நபரிடமிருந்து மனைவியை சுகுணவல்லி பிரித்து விட்டாராம். தன்னுடைய மனைவி தன்னை விட்டு பிரிந்து செல்ல காரணமே இந்த சுகுணவல்லிதான் என்பதால் ஆத்திரத்தில் அவரை கொன்றதாக போலீசில் அவர் கூறியிருக்கிறார். இந்த ஹெல்மெட் நபர் யார் என்று தெரியவில்லை. அவரிடம் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சுகுணவல்லியை கொலை செய்தவர்கள் யார் என்று விசாரிக்க போய் கடைசியில் அந்த மூணு கள்ளக்காதல் மேட்டர் வெளியே வந்திருப்பதாக சொல்கிறார்கள். இருந்தாலும் தன்னுடைய பிறந்த நாளில் முருகேசனுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியா என்று நினைக்க தோன்றுகிறது.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.